ஒரு பழமொழி இருக்கிறது, குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவது. ஏன் இந்த பழமொழி வந்தது என்று தெரியாது. ஆனால் அதன் கருத்து, ஒரு சட்டிக்குள்ளே நாம் கடைவோம், அதுபோல குதிரையை ஓட்டுவது. அது எதற்கு அப்படி சொல்வது என்றால், நாம் இருக்கும் இடத்தை விட்டு பல இடங்களுக்கு சென்று வர வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு உலக வழக்கு, உலக நடவடிக்கைகள், உணவு, உடை, செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு தெரிய வரும். வீட்டுக்குள்ளே இருந்தால் நமக்கு இந்த டிவி பார்ப்பது, நாடகம் பார்ப்பது, சமையல் வேலை செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, துணிகளை துவைப்பது, துவைத்த துணிகளை அடுக்குவது, இப்படித்தான் பொதுவாக வேலைகள் அமைந்துவிடும். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். அதை விடுத்து, வீட்டை விட்டு நமது தெருவிலே, இந்த ஊரிலே, இந்த நாட்டிலே என்னென்ன இருக்கிறது என்று அறிந்து கொண்டு நம்மால் முடிந்தால் அங்கே சென்று அதை காண்பது நமக்கு ஒரு பூரிப்பாக இருக்கும். நமக்கு சில புரிதல் கிடைக்கும். அதனால்தான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டாமல் சற்று வெளியே வாருங்கள், உலகத்தை பாருங்கள், நாட்டை பாருங்கள், என்ன என்ன நடக்கிறது என்று, இதனால் என்ன ஆகப் போகிறது என்ற ஒரு கேள்வி பலருக்கு வரலாம். ஆனால் நாம் அதை தெரிந்து வைத்திருந்தால் நாம் மட்டுமே இந்த உலகம், நாம் இருக்கக்கூடிய வீடோ இந்த சூழலோ இல்லை, இதற்கும் அப்பாலும் எத்தனையோ இருக்கிறது. சூரியன், சந்திரன், விண்மீன்கள், விமானங்கள், பறவைகள், இவைகளெல்லாம் வானத்தில் வெகு சுதந்திரமாக இருக்கிறது. நாம் வீட்டுக்குள்ளே அடைந்து இருப்பது ஒரு சிறையில் இருப்பது போலத்தான். குண்டு சட்டியில் ஓடுவது என்பது சிறையில் இருப்பது போலத்தான். உங்கள் கைகளை விரித்து, உங்கள் உள்ளத்தை விரித்து நீங்கள் பறக்கலாம், உலகத்தை அறிந்து கொள்ளலாம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வு பெருகும், இன்பம் பொங்கும். இதுதான் கருத்து. உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவது என்ன என்று அது நீங்கள் புரிந்து வைத்திருந்தால் மகிழ்ச்சி, மிக்க மிக்க மகிழ்ச்சி.